கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்றின்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் நாம் எவற்றை தேவனுக்கு கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்ற காரியத்தை குறித்து நாங்கள் தியானிக்க போகிறோம். நாம் தேவனுக்கு கொடுக்கும் பொழுது எப்பொழுதும் முதன்மையானதை கொடுக்க வேண்டும் என்று தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அதாவது முழு மனதோட முதலிடம் கொடுக்கிறதுல முதலிடமாகவும் முழு மனதோடும் நாங்கள் முதன்மையானதை கொடுக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதைத்தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்கிறது, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. ஆமேன். நம்முடைய பொருட்களாக இருந்தாலும் சரி, எங்களுடைய விளைவுக்கு விளைவின் முதல் ப பலனாக இருந்தாலும் சரி, அதில் அதில் முதன்மையானதை நாம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. முதன்மையானது என்று சொல்லும்போது முதல் தரமானதை நாம் அவருக்கு கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கிறது தான் தேவனாகிய கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். இரண்டு சொன்னா நாங்க பார்க்கிறோம், வேதத்தின் உபாகமம் புத்தகத்திலே உபாகமம் புத்தகம் ஆறாவது இருபத்தி ஆறாவது அதிகாரத்திலே இரண்டாம் மூன்றாம் வசனம் சொல்கிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் உன் தேசத்தில் நீ பயிரிடும் நிலத்தின் கனிகளை எல்லாம் முந்தின பலனை எடுத்து ஒரு கூடையிலே வைத்து உன் தேவனாகிய கர்த்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொண்டிருக்கும் ஸ்தானத்துக்கு போய் அந்நாட்களில் இருக்கும் ஆசாரியரிடத்தில் சென்று அவனை நோக்கி, கர்த்தர் எங்களுக்கு கொடுக்கும் நம்முடைய பிதாக்களில் ஆணையிட்ட தேசத்தில் வந்து சேர்ந்தோம் என்று இன்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் அறிக்கை பண்ணுவாயாக என்று சொல்லப்படுகிறது. அப்ப பாருங்க, நம்ம கைது செய்கிற பிரயாசங்களோட வருகிற முதல் பலனில் முதன்மையானது நம்ம கர்த்தருக்கு கொடுக்க அழைக்கப்படுகிறோம். இரண்டு ஆதியாகமம் நாலாவது அதிகாரத்திலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அங்கே உம் ஆபேலும் காயினும் காணிக்கை கொடுக்க வருகிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் நடக்கிற சம்பவத்தை குறித்து நாங்கள் பார்க்கும் பொழுது நாலாம் வசனம், ஆபேல் தன் மந்தையில் தலையீற்றுக்களில் அவைகளின் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலை அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். அல்லேலூயா. அங்கே பார்க்கிறோம், அவன் நினைச்சான் அவனுடைய தலையீற்றுக்களில், அதாவது முதன்மையானதிலே அஹ் அந்த முதல் பிறந்தவைகளில கொழுமையானதை கர்த்தருக்கு கொடுத்தான். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஒட்டலும் ஆஹ் நசல் கொண்டதுமானது அல்ல. கர்த்தருக்கு எப்படி கொடுத்தான் என்று வேதம் சொல்லுகிறது, தலையீற்றுக்களிலே முதல் பிறந்ததிலே முதன்மையானதிலே கொழுமையானதை கர்த்தருக்கு கொடுத்தான். அல்லேலூயா. இன்றைக்கு நாம் எப்படி கர்த்தருக்கு கொடுக்கிறோம்?
முதன்மையானதை கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும், முழு மனதோடு கொடுக்க வேண்டும். நாம் எப்பொழுதுமே கர்த்தருக்கு கொடுக்கிறத அதை தான் முதன்மையாக நம்ம கருத வேண்டும். நாம் எல்லா தேவைகளையும் முடித்து விட்டு கர்த்தருக்கு கொடுக்கிறவர்களாக அல்ல, முதன்மையானதை நாம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும். ஏன்னு சொன்னா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். அப்ப முதலாவது நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளுக்காக நம்ம கொடுக்க வேண்டும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஏற்றவைகளுக்காக நம்ம கொடுக்க வேண்டும். அப்ப ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறாருன்னா, நம்மிடத்தில் உள்ளவைகள் எல்லாவற்றிலும் முதன்மையானதை முதலிடம் கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். நாங்கள் முழு மனதோடு கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அப்படி நாம் கொடுக்கும் பொழுது அந்த காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்கிறவராயிருக்கிறார், அந்த தசமபாகத்தை கர்த்தர் அங்கீகரிக்கிறவராயிருக்கிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பான இந்த காலை வேளையிலே நாம் கர்த்தருக்கு கொடுக்கிற காரியங்களில் எப்படி கொடுக்கிறோம்? முதன்மையானதை கொடுக்கிறோமா? முழு மனதோடு கொடுக்கிறோமா? அல்லது நம்முடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்த பிற்பாடு நம்ம கர்த்தருக்கு கொடுக்கிறோமா? முதன்மையானதை கொடுத்து அவருடைய முதன்மையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தான் உங்களை ஒவ்வொருவரும் ஆசீர்வாதத்தை நடத்துவாராக. God bless you all.